இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னா பிடிச்சதை பற்றி தான். அதாவது பிடிச்சது பிடிக்காம போகாது, பிடிக்காம போனது பிடிக்காது, பிடிச்சது பிடிக்காம போனாலும் பிடிக்காம போனது பிடிக்காது. இதை பற்றி நீங்கள் யோசிச்சுட்டு இது நான் என்ன சொன்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கருத்து சொல்ல போறேன்டா.
வாங்க பிடிச்சது என்னன்றதெல்லாம் பார்க்கலாம். பசங்களுக்கெல்லாம் அம்மாவை பிடிக்கும், பொம்பளை பசங்களுக்கெல்லாம் அப்பாவை பிடிக்கும். காலையில எழுந்திரிச்சோடனே காஃபி குடிக்க பிடிக்கும், பள்ளிக்கூடம் படிக்கும்போது தூங்க பிடிக்கும். வயசு பசங்களுக்கு பொண்ணுங்களை பிடிக்கும், வயசான பசங்களுக்கும் பொண்ணுங்களை தான் பிடிக்கும். காலேஜ் படிக்கும்போது ஊர் சுத்த பிடிக்கும், அதே காலத்துல சரக்கடிக்க பிடிக்கும். அம்மா கிட்ட பேச பிடிக்கும், அப்பாவை பார்த்தா ஓட பிடிக்கும். பூனைங்களுக்கெல்லாம் மீன்கள் பிடிக்கும், நாய்க்கெல்லாம் எலும்பு பிடிக்கும். வேலை பார்க்குற காலத்துல சம்பாதிக்க பிடிக்கும், சம்பாதிச்ச காலத்துல வீடு கட்ட பிடிக்கும். மழை காலத்துல நனைய பிடிக்கும், வெயில் காலத்துல விளையாட பிடிக்கும். டாஸ் தோத்தோன்னா ஃபீல்டிங் பண்ண பிடிக்கும், டாஸ் ஜெயிச்சா பேட்டிங் பண்ண பிடிக்கும். பொங்கல் அன்னைக்கு கரும்பு பிடிக்கும், தீபாவளி அன்னைக்கு வெடி பிடிக்கும். இது எல்லாத்தையும் விட நண்பர்களோட சேர்ந்து வாழறது ரொம்ப பிடிக்கும். அவங்களோட சாப்பிட்றது பிடிக்கும், சண்டை போடுறது பிடிக்கும், விளையாடுறது பிடிக்கும், ஓடுறது பிடிக்கும், பிடிக்கிறது பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும். இதுக்கு மேல பேசுனா நம்ம ரெண்டு பேருக்கும் பிடிக்காம போயிரும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அட நல்லா இருக்குல்ல, அட நல்லா இருக்கும் போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
நல்லா இருக்கியா? நல்லா தானே இருக்கியா? இல்ல நல்லா இருக்கும்போது நம்ம போய் அதுல போய் இழுத்து போட்டு.
அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, சப்போர்ட் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.
ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவா? தமிழ் தாய்நாடு தந்த அன்பு போதுமே.